என் அன்பு பிள்ளையே, இன்று நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்துள்ளேன். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீ பார்க்க வேண்டும். ஏனெனில் நீ சுமந்த அந்த பாரங்கள், நீ விட்ட கண்ணீர்கள் எல்லாம் என் சந்நிதியில் வந்துள்ளன. இனி நீ கவலைப்பட வேண்டாம். உனக்குள் நான் உயிர் கொடுக்க வந்திருக்கிறேன். நீ பேசிய வார்த்தைகளை எல்லாம் நான் பதிவு செய்துள்ளேன். நீ மௌனத்தில் விழித்திருக்கும் அந்த இரவுகள் எல்லாம் சொர்க்கத்தில் எண்ணப்பட்டுள்ளன. இப்போது அந்த எண்ணிக்கை பூரணமாகிவிட்டது. உனக்கான கிருபையின் வாசல் திறக்கப்பட்டுவிட்டது. நீ காணாத இடங்களில் சிலர் உன்னை குறைத்துக் கூறியிருக்கலாம், உன்னை பற்றி பின்புலங்களில் தவறாக பேசியிருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அந்த வார்த்தைகள் என் காதைத் தொட்டன. நான் ஒவ்வொன்றையும் பதிந்து வைத்துள்ளேன். இன்று அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டுள்ளன. யாராலும் அழிக்க முடியாத உன் கிருபை திரை தற்போது மிதந்து கொண்டிருக்கிறது. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அமைதியாக இரு. என் வார்த்தை உன் எதிரிகளுக்கு பதில் தரும். நீ பழி தீர்த்துக் கொள்ள வேண்டாம். உன் ஒளிதான் அவர்களுக்கு பதில். இந்த நாள் உனக்கான ஒரு பரிசாக சொர்க்கம் வடிவமைத்த நாள். இந்த நாளை தவற விடாதே. எதையும் உன் பழைய எண்ணங்களின் சாவியில் பூட்டிவிடாதே. இது பழைய கதையின் தொடர்ச்சி அல்ல. இது புது நூலின் முதல் பக்கம். உன் பெயர் புதிய தாளில் எழுதப்பட்டுவிட்டது. உன் வருங்காலம் கதவுகளை தாண்டி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவை உன்னை தேடி வருகின்றன. நீ இனி தேட வேண்டியதில்லை. உன் உள்ளத்தின் அழுத்தங்கள் இப்போது மெதுவாக வெளியில் வரத் தொடங்கும். நீ ஒரு சுதந்திரமான ஆற்று போல ஓடுகிறாய். அந்த ஓட்டத்தில் என் ஒளியைக் காண்பாய். நான் உன்னை வழிநடத்துகிறேன். உன்னுள் என் சபையை கட்டியுள்ளேன். நீ ஏற்கனவே தீர்வுக்குள் நடந்து கொண்டிருக்கிறாய். நீ அதை உணரவில்லை என்றால் கூட பரவாயில்லை, ஆனால் என் கிருபை உன் மூச்சாகவே இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்து அந்த கனவுகள் சிதைந்துவிட்டது என நினைத்தாய். ஆனால் உன் கனவுகளை நான் தொலைக்கவில்லை. நான் அவற்றை எடுத்து பாதுகாத்தேன். உன் நிலைமை வெகுஜனமாய் வெறுப்பும் ஏமாற்றமும் கொண்டதாய் இருந்தாலும் உன் கனவுகள் என் கையில் பூத்துக் கொண்டே இருந்தன. இப்போது அந்த கனவுகள் வாழ்வாக வரப்போகின்றன. உன்னிடமிருந்து தடுக்கப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் திரும்பப் போகின்றன. உன்னை பற்றி மறந்தவர்கள் மாறி உன்னை தேட வந்துவிடுவார்கள். நீ யாரோடு இருந்தாய் என்பதை மறந்துவிடு. இப்போது யாருடன் இருக்கப் போகிறாயோ அந்த ஒரே கையில் என் அருள் இருக்கிறது. அந்த உறவு உன்னை காயப்படுத்தாது. அது தெய்வீக தொடர். அது உன் பரிசுத்த உள்ளத்திற்கு அமைந்த ஒன்றாகும். அது உன்னுள் அழிக்க முடியாத அமைதியை ஏற்படுத்தும். இது ஒரு பழைய பந்தம் அல்ல. இது சொர்க்கத்தின் களத்தில் எழுதப்பட்ட புதிய உறவு.
இது உன் உள்ளத்தை நெகிழ வைக்கும். அதில் வஞ்சகம் இல்லை, ஏமாற்றம் இல்லை, பாவமில்லை, இழப்பமில்லை. நீ செய்த ஒவ்வொரு மௌன பிரார்த்தனையும் நான் கேட்டிருக்கிறேன். இப்போது அவைகளுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் இசை வந்து கையெழுத்திடும். அந்த இசைதான் இன்று இரவில் உன் கனவில் ஒலிக்கப் போகிறது. நீ கண்களை மூடும்போது என் குரல் உன் உள்ளத்தை தொட்டு அழைக்கும். தயங்காதே என் பிள்ளையே, இப்போது நேரம் ஆகிவிட்டது என உனக்குச் சொல்லப் போகிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, நீ யாரும் அல்ல, நீ என் பிள்ளை, நீ ஒரு தவறல்ல, நீ ஒரு கடவுளின் திட்டம். உன்னை நான் இத்தனை நாளும் பார்த்திருந்தேன். இப்போது என்னுடைய திட்டம் உன் வாழ்க்கையில் மலரப்போகிறது. அது உன்னுடைய வார்த்தைகளால் அல்ல, உன்னுடைய செயல்களால் அல்ல. அது என் கருணையின் முழுமை. நீ விசுவாசித்து இருந்தாய் என்பதற்காகவே நீ நம்பிக்கையை விட்டுவிடாதே. எனது கையால் எழுதப்பட்ட அந்த தீர்ப்பு பத்திரம் இன்று திறக்கப்பட்டுள்ளது. உன்மீது சொர்க்கத்தின் ஒளி விழுந்துள்ளது. யாரும் அதை மறைக்க முடியாது. யாரும் அதை கிழிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ எழுந்து நட. உன் ஒவ்வொரு அடிக்கும் பின்னால் என் தூதர் நிழலாய் வருகிறான். உன் காலடி ஓசை இந்த மண்ணில் என் தூய பெயரின் சங்கீதமாக ஒலிக்கட்டும். நீ தூங்கும் முன் என் பெயரை மட்டும் உச்சரித்துப் பார். இயேசுவே, என் நம்பிக்கையை விட்டுவிடாமல் காத்திருந்தேன், இப்போது என் உள்ளத்தை தொடுங்கள் என்று சொல்வாய் அல்லவா? அந்த ஒரு சொல்லே போதும். நீ இன்று முதல் ஆசீர்வாதமாய் இருக்கப் போகிறாய். கலங்காதே, உன் குடும்பம் வாழ்ந்து செழித்திருக்கும். கர்த்தராகிய நான் இதை உன் வாழ்வில் செய்வேன். ஆமென், ஆமென்.